அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். கண்ணியமான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, நேயர்களே, முதல் முதலாக நம்முடைய குழந்தைகளுக்கு எதனை கற்பிக்க வேண்டும்? ஒரு விதமான கன்ஃபியூஸ் நம்மிடத்தில் இருக்கும். எங்களோட பிள்ளைக்கு நாங்கள் ஃபெஸ்டோடே என்ன படித்து கொடுக்கணும்? குழந்தை பருவத்திலிருந்தே முதலாவதாக என்னத்தை கூற வேண்டும்? நிறைய பெற்றோர்கள் ABCD படித்து கொடுப்பாங்க, தவறல்ல. அதமாய் உலகத்தில் முன்னேறணும், உலகத்தை தெரிந்திருக்க வேண்டும், பாசைகள் தெரிந்திருக்க வேண்டும். இப்பேத்து எங்களோட உலக கல்ச்சர் நிறைய எதிர்கால சமூகம் ஆங்கிலம் தான் பேச போகிறாங்க. ஏன் நிறைய வீடுகளில் இன்றைக்கு பிள்ளையோட ஆங்கில பாசத்தான் பேசுகிறாங்க. எந்தவித தவறும் அல்ல, பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் விட பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கப்பட வேண்டும்? அதில் முதன்மையானது தான் அகீதா, ஈமான். எங்களோட கொள்கையை பற்றி அந்த குழந்தைக்கு பெய்த்தபடி எங்களோட கொள்கையை முதல் முதலாக அப்ளை பண்ண போகிறதுண்டா, அந்த பிள்ளைக்கு நாங்கள் அல்லாவை பற்றி பேசணும். அது எப்படி என்றா, வாப்பா ஒரு பொருளை வாங்கி கொண்டு வருவார், உம்மா அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும், மகனே மகளே, அல்லாஹ் உங்களுக்கு இதை தந்திருக்கிறான், நீங்கள் வீட்டில் நல்ல பிள்ளையா இருந்தீங்க தானே, அதனால் அல்லாஹ் உங்களுக்கு இதை தந்திருக்கிறான். அல்லாவை பற்றி நாங்கள் படித்து கொடுக்கணும், அல்லாவை பற்றி நாங்கள் விளங்கப்படுத்தணும். அதே போல பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் தான், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்துமே அல்லாட நாட்டம் பிரகாரம் தான் நடக்குது. ஏனென்றால் இந்த குழந்தைகள் பெரிதாகும் பொழுது அவங்க படிக்கிற ஏஜ், அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஆகுறாங்க, திருமண வயதுக்கு போகிறாங்க. இன்றைக்கு நிறைய இந்த வாலிபர்களுடைய இளைஞர்களுடைய பிரச்சனை என்னென்றா, நடக்கக்கூடிய விடயங்களை ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்கு இல்லை, கபூல் செய்கிற மனம் இல்லை. இப்படி நடந்துட்டே, இப்படி எனக்கு நடக்குதில்லே, அல்லாஹ் என்னோட இறக்கம் இல்லையா, இப்படி வார்த்தைகளை கூட பேசுகிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா குலாம் இன்னி உஅல்லிமுக, ஏ என் அருமை சிறுவனே, நான் உங்களுக்கு சில விடயங்களை படித்து தர போறேன் என்று அல்லாவை பற்றி படித்து கொடுக்குறாங்க. இஹ்ஃபதில்லா, நீங்கள் அல்லாவை பாதுகாருங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அப்படி என்றா அல்லாட கட்டளைகளை மகனே நீங்கள் சரியாக எடுத்து நடங்கோ. அல்லாட கட்டளைகளை நீங்கள் எடுத்து நடந்தா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே தந்துடுவான். ஃபைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது உங்களுக்கு தேவையெண்டா முதல் முதலாக அல்லாஹ் கிட்ட கேளுங்க.
பிள்ளைகளுக்கு நாங்கள் படித்து கொடுக்கணும். எங்களுக்கிட்ட எதை கேட்டு வந்தாலும் மகனே மகளே 2 ரக்காத் தொழுங்க, அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அதுக்கு பின்னால் வந்து எங்களுக்கு சொல்லுங்க. அந்த புள்ள தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழும்பி ரப்பு கிட்ட தனக்கு தேவையானத்தை கேட்கக்கூடிய ஒரு புள்ளையாக மாறணும். ஏன் இதை சொல்லி கொடுக்குறேன் என்றா, எல்லா பெற்றோர்களுக்கும் பண ரீதியான உதவி பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் அல்லாவை பற்றியுள்ள அறிவு, நம்பிக்கையை பற்றி எல்லா உம்மா வாப்பாக்கும் படித்து கொடுக்க இயலும். அது இல்லாட்டி எதிர்காலத்தில் அந்த புள்ள நிறைய கஷ்டப்படுவாங்க. அதனால நாங்கள் அல்லாஹ் கிட்டத்தான் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் கேட்டு பெற்றுக்கொள்ளணும் என்று படித்து கொடுக்கணும். அதே போல் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பாடத்தை படித்து கொடுக்குறாங்க. அதுதான், மகனே, இந்த உலகமே சேர்ந்து உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை செய்ய போகிறாங்க. ஆனால் அந்த விடயத்தை அல்லாஹ் நாடில்லை. உதாரணமாக ஒருத்தருக்கு வீடு இல்லை, உலகமே சேருது இவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்க. ஆனா அல்லாட நாட்டத்துல இல்லாட்டி இவர் மௌத்தாகும் வரை இவருக்கு ஊடொன்று கிடைக்கவே மாட்டிச்சு. அத மாதிரி நபி அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு படிச்சு கொடுக்குறாங்க, மகனே, முழு உலகமே உங்களுக்கு ஒரு கெடுதிய நாடுறாங்க, உங்களுக்கு ஒரு தீமையை நாடுறாங்க. ஆனா அல்லாஹ் நாடில்ல, யாராலேயும் உங்களுக்கு எந்தவித தீமையும் செய்ய இயலா. உதாரணமாக ஒருத்தருக்கு ஒரு அநியாயம் செய்ய அந்த ஊர்வாசியல் பிளான் பண்ணுறாங்க. ஆனா அல்லாட நாட்டத்தில் இவருக்கு அநியாயம் நடக்கணும் என்று இல்லை. முழு உலகமே சேர்ந்தாலும் அனைவரும் சேர்ந்தாலும் இவருக்கு அநியாயம் செய்ய முடியாது. ஏன்? ரப்பு நாடில்லை. இதனால தான் நாங்கள் ஐவேல தொழுகைக்கு பின்னால ஒரு முக்கியமான துவா ஓதுறோம். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். யா அல்லாஹ், நீ எனக்கு நாடிக்கிறது தான் எனக்கு கிடைக்கும், நீ நாடாத எந்த ஒன்றும் எனக்கு கிடைக்காது. இது மிக முக்கியமாக நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏனென்றா நிறைய இன்றைக்கு திருமணங்கள் நடக்குது. திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால் அவங்களோட பார்ட்னர் கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகளை வைக்கிறாங்க. அதுக்கு பின்னால் அதை வீட்டுக்கு கம்ப்ளைண்டாக கொண்டு வராங்க. என் ஹஸ்பண்ட் இதை செஞ்சு தாரார் இல்லை, அவருக்கு எனக்கு இதை வாங்கி தார கெப்பாசிட்டி இல்லை, ஏண்ட உம்மா வாப்பா என்ன ராணி போல வாழ வச்ச, ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு என்ன வாழ வச்சுக்கொள்ள இயலாம இருக்குதே? ஏன்? ஈமானியத்துடைய பாடம் அந்த புள்ளைக்கு சொல்லி கொடுக்கப்பட்டில்லை. அல்லாஹ் நாடினது தான் மகளே உனக்கு கிடைக்கும், அல்லாஹ் நாடாத எந்தொன்றுமே கிடைக்காது. இந்த பார்ட்னர் ரப்புட நாட்டம். நீங்க இப்படித்தான் வாழுவீங்க, நீங்க இந்த இடத்துல தான் வாழுவீங்க, நீங்க எந்த நாட்டுல பிறப்பீங்க, எந்த உம்மா வாப்பட வயிற்றுல பிறப்பீங்க, எவ்வளோ காலம் வாழுவீங்க, எங்க எங்கெல்லாம் போவீங்க, என்னென்னெல்லாம் சாப்பிடுவீங்க, வாழ்க்கையில என்னென்னெல்லாம் முன்னேற்றம் அடைவீங்க, இதெல்லாம் ரப்பு எழுதி முடிஞ்சு இந்த பாடத்தை நாங்கள் பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கணும். அதே போல இபாதத்துல ஆசை ஆர்வம் ஊட்டணும். அதே போல மக்களோட நடக்கிற அஹ்லாக்குடைய விஷயத்துல நாங்க படிச்சு கொடுக்கணும். அதே போல குடும்ப வாழ்க்கை எப்படி வாழணும், முஆஷராத்தை படிச்சு கொடுக்கணும். குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கணும், அடுத்தவங்களுக்கு அநியாயம் செய்யாம எப்படி குடுக்கல் வாங்கல்களை செய்யணும், முஆமலாத்துடைய விஷயங்களை படிச்சு கொடுக்கணும். இந்த 5 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றதோட இன்னும் மிக முக்கியமான சில விடயங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் பாவங்கள்லிருந்து புள்ள எப்படி தவிர்ந்து கொள்ளணும் என்ற விடயத்தை படிச்சு கொடுக்கணும். அதே போல நரகத்திலிருந்து மகனே மகளே உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் எப்படி பாதுகாத்து கொள்றன்ற விடயத்தை நாங்கள் படிச்சு கொடுக்கணும். அதே போல செல்ஃப் டெவலப்மெண்ட், உங்களை நீங்கள் எப்படி முன்னேற்றி கொள்ற, உங்களுக்கு அல்லாஹ் தந்த ஆற்றலை வச்சு இன்னும் முன்னுக்கு எப்படி பயணிக்கிறன்ற விடயத்தை படிச்சு கொடுக்கணும். அதே போல உங்களுக்கு அல்லாஹ் தந்திக்கக்கூடிய இந்த தகமைகளை வச்சு அல்லாட தீனுக்கு எப்படி நீங்க பாடுபட போறீங்க என்ற விடயங்களை படிச்சு கொடுக்கணும். அதே போல அல்லாஹ் உங்களுக்கு தந்திக்கக்கூடிய இந்த ஆற்றலை வச்சு சமூகத்துக்கு எப்படி நீங்க பயனுள்ள ஒரு புள்ளையாக மாற போற என்ற விடயங்களை படிச்சு கொடுக்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்ன 5 விஷயத்தோட இறுதியாக செஞ்ச 5 விஷயத்தோட இந்த முக்கியமான 10 விஷயங்களையும் நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்றா ஒரு சிறந்த சமுதாயம் உருவாகும், நல்ல கண்குளிர்ச்சியான பிள்ளைகள் கிடைக்கும். இதனால தான் நாங்கள் துஆ கேட்போம், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்கட சந்ததியை கொண்டு கண் குளிர்ச்சியை தந்துடு. கண் குளிர்ச்சி தேவையா? ஈமானுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி தான் எதிர்காலத்தில் ஒரு பயங்கரமான சமூகம் உருவாகும். அந்த பயங்கரமான சமூகத்தை இல்லாமலாக்கணும் என்றா நாங்கள் ஈமான முழுமையாக நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்த ஈமான கொடுத்துட்டோம் என்றா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். ஈமானுள்ள ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்று துஆ செய்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.